இதான்
நான் காட்டேஜ் கடை இதில் பிடிச்சிடலாம் காலைல.
இதான் டைமிங் ஒன்று தானே, பதினொரு மணிலேருந்து அடுத்த நாள் பதினொரு மணி இருக்கலாம்ண்ணே.
ஆமாம், நைட்டு போட்டுட்டு காலையில் ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு போல், ஏழு எட்டு மணி எப்படியும் அது பத்து மணி தானே திறப்பானுங்க.
அதான். ஆமாம்,
அது கணக்கு பண்ணிட்டு இறங்கிடலாம்.
அறநூறு அறநூறு மீட்டருண்ணே.
Take the next left onto Kiliyur Road.
லெஃப்டா?
ஆமாண்ணே, இதான் இந்த லெஃப்ட்டு தான். இருங்கண்ணே, இது இதில் போகணும், இதில் போகணும். இதாண்ணே அடைச்சிருக்கு நினைக்கிறேண்ணே. இதில் உள்ளே போங்க, இறங்கு இறங்கு, லைட்டாக இறங்கு இறங்கு இறங்குங்கண்ணே, இறங்கு இறங்கு. இதான் ஆ இறங்குங்க.
அதெல்லாம் காட்டேஜ் இது.
ரொம்ப சடன் லெஃப்ட்டு தானே விடுறது.
In two hundred meters, turn left to stay on Kiliyur Road.
Ashok இருந்திருப்பான், எங்கே போகிறாங்க
அப்படியே
தவறாக இருந்தியா?
இந்த கிளியூர்.
Take the next left to stay on Kiliyur Road, then you will arrive at your destination.
லெஃப்ட்ண்ணே.
ஏதோ மணி அடித்த சவுண்டு.
போர்டு இருக்கா? பார்க்கிங்
அதில் அந்த ஏரியா வந்துச்சுண்ணே. கார் பார்க்கிங் போட்டுட்டு அதான் போங்க.
இது ப்ரைவேட் இடம்டா, ப்ரைவேட் ரோடு, ப்ரைவேட் ரோடு.
இல்லைண்ணே கார் பார்க்கிங் இதெல்லாம் அந்த பண்ணி இருந்துச்சு.
கார் பார்க்கிங் இங்கே தானே போட்டுருக்கு.
போட்டிருக்கா? Private road A K M two six P ஒன்று போட்டிருக்கு.
உள்ளே போய்ட்டு ரிவர்ஸில் வர முடியும் பார்ப்போம்.
அதான் ஃபால்ஸ் இங்கேருந்து நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும்.
இந்த கிடிக்கிடின்னு சவுண்டு கேட்க அதான் இருக்குமோ?
அதான்
பார்க்கிங்
ரொம்ப அவ்வளோதாண்ணே, அதுக்கு மேலே இறக்காதீங்கண்ணே.
இல்லை விட்ரு.
ஏன்னா அவ்வளோ டேஞ்சர் போட்டிருக்கு இந்த லேண்ட்மார்க்கு.
அப்படியா?
இதுதான் கார் பார்க்கிங் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நோ பார்க்கிங் போர்டு வச்சுருக்காங்க.
எங்கே வச்சுருக்கீங்க?
சைடில் இருக்கு
இல்லையோ ஃபால்ஸ். அப்போ அப்போ இதுக்குள்ளே தான், அப்போ இதுதான் இருக்குது, இதெல்லாம் இருக்குது.
இந்த ஃபால்ஸ் இதுதான். அது அதுக்குள்ளே போகணும். அதுக்குள்ளே ஏறினா கிளியர் ஃபால்ஸு.
சரி ஓகே.
எங்கே ரைட் சைடா?
உள்ளே போனதில் இந்த ஏரியா வந்துருச்சு. இந்தாள் இது கார் பார்க்கிங் நினைக்கிறேண்ணே.
Head west.
இது கார் பார்க்கிங்ண்ணே
ஆ
போட்டிருக்கேன்.
நம்ம சேஃப் மோடில் எங்கேயா கொண்டு வண்டியை விடுவோம்.
பலடு உண்டா வெளியே வர குளிக்கிறதுக்கு?
இப்போ அலோடு கிடையாது, டிக்கெட் எடுக்கணும்ல.
இப்போ கிடையாது. ஆமாம்,
இருக்கும் நோ பார்க்கிங் இருக்குது.
இதாண்ணே இதா
பார்க்கிங் அங்கிட்டு தெரியும்.
பார்க்கிங் கிடையாது.
ரைட்டு அதான் அப்படியே
வேறு ஆள் வராங்களா?
ம். அண்ணா, எத்தனை மணிக்கு ஓப்பனு?
ஃபால்ஸ் அது
எத்தனை மணிண்ணா? சரி, எங்கே வண்டி எங்கே போடுறது? உள்ளே போகலாமா?
உள்ளே போகலாம்.
அதான் சொல்கிறேன், ஆறு மணிக்கு உள்ளே போட்டுக்கலாமான்னு கேட்குறேன். அப்படி படி உள்ள என்ன நிப்பாட்டுங்கண்ணே, ஆறு மணி உள்ள விட்டுருவோம்.
ஆயிரம் வாரா
அது ஒரு நீங்கள் குட்டி தூக்கத்தை போடுங்க.
சண்டைக்கு வந்துடுவாங்க. அதில் விட்டாங்க.
என்னவா
வண்டி ஆஃப் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி.
சங்கரு போகிற எடுத்திருந்த
ம். இல்லை.
அது ஏன்னு கேட்டியே?
ம்.
அப்படி விரிச்சிட்டு படுத்து
அது இல்லை.
பதினெட்டு இங்கே ரெஸ்ட் ரூம் இருக்குமா?
இல்லைன்னா மேலே எங்கேயா போயிட்டு கீழே திருப்பி ரெண்டாக வரும்.
அதுக்கப்புறம்
மூணு கிலோமீட்டர் தானே.
அதுதானே.
ஆ நம்ம யூட்டன் அடிப்போம்.
ம். அண்ணே இப்போ ரூ அண்ணே நீங்கள் பதினொரு மணிக்கு கணக்கு வரும்ண்ணே.
ஆ
இப்போ போய் நீங்கள் ரூம் எடுத்தோம்னு வச்சுங்களேன், நாளைக்கு வந்து பதினொரு மணி வரை தான் கணக்கு. இப்போ பதினொரு மணிக்கு க்ளோஸ் ஆயிரும். ஆ
இல்லைடா தம்பி, இப்போ மேலே போய் ஏதாவது டீ எல்லாம் அடிச்சுட்டு எடுக்கும்போது வருவோம்.
அடிச்சுட்டு அப்போ லேட்டாக வரும்ண்ணே. ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு அப்புறம் வரும்.
ஆமாம் ஆமாம், இப்போ இதில் போட்டாலும் வேஸ்ட்டு தான்.
வேஸ்ட்டு தானே.
ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்கும்.